கஞ்சி ஊற்றின அடுத்த நாள் இது இந்த வீடியோ எடுக்கிறது. இன்றைக்கி வந்து தீச்சட்டி எடுக்கிறோம். அன்றைக்கி வந்து திங்கக்கிழமை ஆடிபுரம் அன்றைக்கி தான் வந்து நம்ம ஊரில் தீச்சட்டி எடுத்தாங்க. நான் எடுக்கலை, அவங்க எங்கள் அண்ணி தான் எடுத்தாங்க. ஊரில் நிறைய பேர் வேண்டுதல் வச்சு எடுப்பாங்க. இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ஹாய், இன்னைக்கு நம்ம தீச்சட்டி எடுக்க போகிறோம். திங்கக்கிழமை ஆடிப்பூரம். இன்னைக்கு தீச்சட்டி எடுக்க போகிறோம். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் எல்லாம். ஓம் சக்தி கோயிலேருந்து வரணும். இன்னைக்கு வந்து மாரியம்மன் கோயிலில் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். ஓம் சக்தி கோயிலேருந்து வந்துட்டு தான் சாமி கும்பிட்டு தான் போகணும். ஏன்னா அது வந்து மாரியம்மன் வந்து அம்மா அக்கா, ஓம் சக்தி வந்து தங்கச்சி, சரியா? அதனால் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு தான், மாரியம்மன் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு தான் போவாங்க. தீச்சட்டி எடுக்கணும். தீச்சட்டி எடுக்கிற வீடியோ பாருங்க. கோயில் சாமி கும்பிட்டு தான் போவாங்க.
பவ்யா வெற்றி அம்மனுக்காக ரூ. 50 காணிக்கை செலுத்தியிருக்கிறார். அவர் மேலும் வளர அம்மனை பிரார்த்திக்கின்றோம்.
லிகிதா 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 வணக்கம் சொல்கிறேன். அம்மா பாருங்க.
தீச்சட்டி எடுக்கிறதுக்காக ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஊற்றுவாங்க. நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு தான் போகணும். அதுவும் மாரியம்மா கோயிலில் வந்து உட்காந்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு சாமி கும்பிட்டு செஞ்சுட்டு இந்த மாதிரி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பூ வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம போய் தீச்சட்டி எடுக்கிறதுக்கே போகணும். இதுதான் எங்கள் ஊரில் முறை. இப்படி தான் எங்கள் ஊரில் செய்வாங்க. உங்கள் ஊரில் எப்படி செய்வாங்க சொல்லுங்கள். பக்தர்களாக தீச்சட்டி ஏந்திட்டு வந்துருக்காங்க. நிறைய பேர் இந்த வருஷம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துச்சு. நான் எடுக்கல தீச்சட்டி, எங்கள் அண்ணி தான் எடுத்தாங்க. நிறைய பேர் சாமி வந்து எவ்வளோ அப்படியே மனசு குளிர அப்படியே கோலாகலமாக போனாங்க. எவ்வளோ விசேஷமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த வருஷம் ரொம்ப நாளாக ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இந்த மாதிரி ஆடிப்பூரம் திங்கக்கிழமை நெருப்பு சட்டி வரும். ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் நெருப்பு குழி, தீக்குழி. இதில் வந்து பக்தர்களாக மாலை போட்டு வேண்டுதல் செலுத்துவாங்க. வந்து அழகாக இறங்கிட்டு போவாங்க. அந்த அம்மனே வந்து இறங்குன மாதிரி அழகாக இருக்கும். நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் எங்கள் அண்ணி வருவாங்கன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், அண்ணியும் அண்ணா வந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சந்தோஷம்னா சந்தோஷம்னா அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா அம்மனுக்கு வந்து நம்ம செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக விசேஷமாக இருக்கும்ல. இந்த மாதிரி நெருப்பில் இறங்குனவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் தண்ணி கொடுப்பாங்க. எதனாலனா அவங்க பொழுதைக்கு விரதம் இருக்கிறாங்க இல்லையா, அதனால் வந்து வயிறு இழுத்து பிடிச்சிக்கின்ட்டு சாப்பாடு கொடுப்பாங்க. பயங்கரமாக இருந்துச்சுங்க விசேஷம். லாஸ்ட்டாக என்ன விசேஷம்னா இந்த மாதிரி இந்த ஐந்து முகம் கொண்ட தீச்சட்டி தான் எடுப்பாங்க. அவங்க ஒத்தால தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எல்லாரும் ஒரு தீச்சட்டி எடுத்து முடிச்சிடுவாங்க. ஃபஸ்ட்டு அதை அலோவ் பண்ணி நம்ம விட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி 5 இல்லை 2 4 5 5 தான் இருக்குது. 5 முகம் கொண்டதை எடுப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி அழகான தருணம் சூப்பராக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இங்கே பாருங்கள், அன்னதானம் நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய வாங்கி சாப்பிட்டோம். இதுதான் எங்கள் ஆயா, எங்கள் அம்மா. புத்தம்மா கிட்ட வந்து சாமி கும்பிட்டு வேண்டுதல் வச்சுட்டு கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணுங்கள், ஓகேவா?